இன்றைக்கி வந்து ட்ரெஸ்டன் பேட்டர்ன் குவில்ட் எப்படி தைக்கிறதுன்னு பார்ப்போம். இந்த பூ இருக்கு இல்லையா, அந்த பூ பேர் தான் வந்து ட்ரெஸ்டன். அந்த பூ கலர் கலராக இருக்குது பாருங்க. இந்த பூ வந்து அந்த பேட்டர்ன் பேர் வந்து ட்ரெஸ்டன். அதை வந்து நம்ம ஒரு லைட் கலர் துணியில் வச்சு தைச்சிருக்கோம் இல்லையா, அது அந்த தைக்கிற டெக்னிக் பேர் வந்து அப்ளிகே. ஸோ இது ஆக்சுவலி அப்ளிகே குவில்ட்டு, அந்த டிசைன் பேர் ட்ரெஸ்டன். ஸோ இதுதான் தைக்க போகிறோம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு குவில்ட்டு தைக்கிறதுக்கு நம்ம தைக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு என்ன சைஸ் வேணும், எவ்வளோ துணி வேணும், அதை எந்த அளவுக்கு வெட்டணும் அப்படின்னு டிசைட் பண்ணுறது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அப்படி தெரிஞ்சால் தான் நம்மளுக்கு எவ்வளோ எவ்வளோ துணி இருக்க வேண்டிய துணி இருக்கா அப்படின்னு நம்ம வந்து ஒரு கன்க்ளூஷனுக்கு வர முடியும். ஸோ அதனால் நான் வந்து இந்த பார்ட்ரு இல்லாமல் இந்த டிசைன் வந்து எனக்கு வந்து 52.5 பை 70 இன்ச்சு இருக்குது. ஸோ ஒரு ஒரு ரோக்கும் 3 பூ வச்சு 4 ரோ தைச்சிருக்கேன். எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லாயிருக்குன்றதுனால நான் 3 இன்ச்சு பார்ட்ரு வச்சுருக்கேன். இந்த பார்டர்லேயும் தையலெல்லாம் போன அப்புறம் நம்மளுக்கு வந்து 57.5 பை 75 இன்ச்சு வரும். இதுதான் குல்ட்டோட ஃபைனல் சைஸு. ஸோ இது மாதிரி எப்பயுமே ஒரு குல்ட்டு தைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எந்த சைஸில் தைக்க போகிறோம், நம்மளுக்கு எவ்வளோ துணி வேணும், அந்த துணி இருக்கா நம்ம கிட்ட அப்படின்னு பார்த்துக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இந்த குல்ட்டு தைக்கிறதுக்கு நம்மளுக்கு என்னென்ன வேணும், எப்படி வெட்டணும் அப்படின்றத பார்த்துக்கலாம். இது வந்து குல்ட்டோட டாப் மட்டும்தான். ஸோ இது தைச்சி முடித்த அப்புறம் அது எப்படி வந்து குல்ட் பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு இதுக்கு வேண்டிய துணி எவ்வளோ அப்படின்னு பார்ப்போம். இதுக்கு வந்து நான் அந்த லைட் கலர் ஃபேப்ரிக் இருக்கு இல்லையா, துணி வந்து அது வந்து எனக்கு வந்து 3 மீட்டர் வேண்டியிருந்தது. அது 18 பை 18 வச்சு 12 பீஸ் வெட்டி வச்சுருக்கேன். ஒரு ஒரு துணியும் 18 பை 18. இந்த பூ டிசைன் இருக்கு இல்லையா, அது வந்து என்கிட்ட இந்த ஃபேட் குவார்ட்டர்னு இங்கெல்லாம் விற்பாங்க. ஜோனில் எல்லாம் நிறைய கடைங்கள்ல ஆன்லைன் ஸ்டோர்லெல்லாம் கூட இருக்கும். அந்த மாதிரி வாங்கின துணிங்க இது. கலர் கலராக என்கிட்ட இருந்தது. மிச்ச ப்ராஜெக்டில் இருந்த துணி எல்லாம் சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அது வந்து 16 பீஸ் வேணும். ஒரு ஒரு பூக்கும் 16 பீஸ் வேணும். அதுக்கப்புறம் வந்து இந்த நடுவில் வந்து இந்த கேப் இருக்கு இல்லையா, அந்த ஹோலை கவர் பண்ணுறதுக்கு ஒரு 5.5 பை 5.5 அப்படின்ற ஸ்கொயரில் ஒரு துணி வேணும். ஸோ இது வந்து 12 பீஸ் வேணும். ஸோ இந்த துணியெல்லாம் மொத்தமாக அளந்து எடுத்த அப்புறம் இந்த பேட்டர்னை எப்படி வெட்டுறதுன்னு பார்ப்போம். இது வந்து ஒரு வேஸ்ட் பேப்பர் ஏதோ ஒரு பேப்பர் எடுத்துக்கிட்டு அதில் வந்து 7 இன்ச்சு 7 இன்ச்சில் ஒரு புள்ளி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அரை இன்ச்சில் கீழே வந்து இன்னொரு புள்ளி, இந்த அரை இன்ச்சில் ஒரு புள்ளியும் மேலே வந்து 2 இன்ச்சில் ஒரு புள்ளியும் வச்சு அதை ஒரு லைன் போட்டு அதை ஜாயின் பண்ணிவிடுவோம். ஜாயின் பண்ணிவிட்டு அதை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இதுதான் வந்து அந்த டிசைன் பண்ணுறதுக்கான பேட்டர்ன். இது பாருங்கள், இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துடணும். அது கோணையெல்லாம் ஆகாமல் கரெக்டாக வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பேப்பர் பேட்டர்ன் கட் பண்ணிவிட்டு உங்ககிட்ட ஏதாவது திக்காக ஒரு மெட்டீரியல், கார்ட்போர்டோ இல்லை வந்து வெங்காய ஷீட்டுன்னு சொல்லுவாங்களே அந்த ட்ராயிங் ஷீட், அது மாதிரி ஏதாவதுல வச்சு ஒட்டிட்டு அதை வந்து கட் பண்ணி எடுத்துடுங்க. நான் வந்து சும்மா அமேசானில் பேக்கிங்கில் வந்த ஒரு அட்டையில் தான் ஒட்டியிருக்கேன். ஒட்டி எடுத்துட்டு நம்ம எந்த துணியில் வெட்ட போகிறோமோ அது மேலே வச்சுட்டு உங்ககிட்ட இந்த மாதிரி ரோலிங் பிளேடு இருந்ததுன்னா அதை வச்சு அப்படியே கட் பண்ணிடலாம். இது அழகாக அப்படியே வெட்டிடும் இது. அப்படி இல்லைன்னா ஒரு பென்சிலோ இல்லை பென்னோ வச்சு டெய்லர் சாக்கோ வச்சு அந்த மார்க் பண்ணிவிட்டு கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இது வந்து எல்லாத்தையும் வந்து இது மாதிரி வெட்டி எடுத்துடணும். என்னென்ன கலரில் நம்ம தைக்க போகிறோமோ அந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி, அந்த கலர் பேட்டர்னுக்கு ஏற்ற மாதிரி இதை வெட்டி எடுத்துடணும். ஸோ இதுதான் வந்து அந்த பூ தைக்கிறதுக்கான துணி இது. பாருங்க, இது வந்து ஒரு ஒரு இதுக்கும் பூக்கும் 16 பீஸ் வேணும். அதை கணக்கு பண்ணி இந்த மாதிரி ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் வெட்டி வச்சுக்கணும். ஸோ வெட்டினா தான் நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ அதனால் இதை மாதிரி வெட்டி வச்சுக்கணும். ஸோ இது மொத்தமாக எப்பயுமே வெட்டிட்டு அப்புறம் தான் தைக்க ஆரம்பிக்கணும். ஸோ இது எப்படி தைக்கிறதுன்னு பார்ப்போம். இது ரெண்டுத்தையும் வந்து இந்த பெரிய அந்த 2 இன்ச்சுக்கு வெட்டணும் இல்லையா, அந்த சைடை வந்து நல்ல பக்கம் ரெண்டும் சேர்த்து வச்சுட்டு ஒரு 1/4 இன்ச்சு தைச்சிக்கலாம். இது வந்து இந்த பேக் ஸ்டிச் எல்லாம் தைக்கணும்னு அவசியம் இல்லை அந்த இடத்துல. ஸோ அதனால் என்ன பண்ணுங்கள், அந்த செயின் பீஸுன்னு சொல்லுவாங்க, லைனாக அப்படியே எல்லாத்தையும் மடித்து 16 பீஸையும் வந்து ஒரு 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 பூக்கு தேவையான அத்தனையும் அந்த மாதிரி மடித்து தைச்சிக்கோங்க. குல்ட்டிங்கில் இன்னொரு முக்கியமான விஷயம் தையல். கரெக்டாக எப்பயுமே குயில்ட் தைக்கும்போது 1/4 இன்ச்சு தான் வந்து தையலுக்கு அலவன்ஸ் விடணும். அந்த அளவு வந்து ரொம்ப முக்கியம். ஒன்று 1/4 இன்ச்சு, ஒன்று அரை இன்ச்சு தைச்சோன்னா ஒரு பூ சின்னதாக ஒரு பூ பெருசாக வரும். ஸோ அதனால் அது கரெக்டாக வந்து 1/4 இன்ச்சு வச்சு இந்த மாதிரி லைனாக செயின் மாதிரி தைச்சின்னு வந்துடணும். எல்லா கலரும் என்னென்ன கலர் நம்ம வெட்டி வச்சுருக்கோமோ அதுலேருந்து ஒரு ஒரு பீஸ் எடுத்து ஒரு பூவுக்கு தேவையானதை அப்படியே லைனாக செயின் மாதிரி தைச்சி முடிச்சிடுங்க. தையல் அளவு ரொம்ப முக்கியம், சீராக தைக்கணும். அது இல்லைன்னா அது வந்து கரெக்டாக வராது.
ஸோ இது மாதிரி தைச்சி செயின் மாதிரி எல்லாத்தையும் எடுத்துடுவோம். எடுத்துட்டு இப்போ அந்த நூல் எல்லாம் ஒன்று ஒன்றா வெட்டிடலாம். ஒரு ஒரு பீஸாக வந்து தனியாக வந்து வெட்டிடணும். இந்த 1/4 இன்ச்சு எப்பயுமே கரெக்டாக வச்சு தைக்கணும். அது மிஷினில் நான் வெள்ளை நூல் தான் போட்டு தைச்சிருக்கேன். ஏன்னா இந்த கலர்லாம் வெளியே தெரியாது. ஸோ அதனால் வெள்ளை நூலே போடலாம். இல்லை உங்களது ஒரே கலர் பூ துணி வச்சு தைக்கிறீங்கன்னா அதுக்கு மேட்சிங்காக கூட எடுத்துக்கலாம். இது என்ன பண்ணணும், நான் வந்து ஒரு சாப்ஸ்டிக் தான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட கோணி ஊசியோ இல்லை பெருசாக ஏதோ ஒரு ஷார்ப் ஆப்ஜெக்ட் இருந்தால் இந்த மாதிரி திருப்பி அதை வந்து நல்லா போக் பண்ணி வச்சிடுங்க. ஸோ இதுதான் நம்மளோட அந்த பூவோட ஒரு இதழ் இது. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் திருப்பிட்டு இதில் வந்து எப்படி தையல் அளவு சீராக போடணுமோ அதே மாதிரி குல்ட்டு தைக்கும்போது வந்து ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும் வந்து அயனிங் ரொம்ப முக்கியம். அயன் பண்ணி பண்ணி தைச்சோன்னா தான் அது நல்லா கரெக்டாக பார்க்க அவ்வளோ அழகாக கரெக்டாக வரும். இது எல்லாத்தையும் திருப்பிட்டு நல்லா அயன் பண்ணி எடுத்துன்னு வந்துடணும். பாருங்கள், நான் இது மாதிரி அயன் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். வச்சு நம்ம எந்த ஆர்டரில் தைக்க போகிறோமோ அது மாதிரி வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு அரேஞ்ச் பண்ணிடணும். ஃபஸ்ட்டு அரேஞ்ச் பண்ணிவிட்டு பிளான் பண்ணிக்கணும். எப்பயுமே இந்த மாதிரி தைக்கணும் அப்படின்னு ஒரு அரேஞ்ச்மெண்ட்டில் வச்சுட்டு அதை ஒரு ஒன்று ஒன்றா அப்படியே அடுக்கி எடுத்துடுவோம். பாருங்கள், கரெக்டாக ஏதாவது சம்டைம்ஸ் வந்து ஒரே கலர் பக்கத்தில் பக்கத்தில் வரும், அது பார்க்க நல்லா இருக்காது. ஸோ அதனால் அதை அரேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அடுக்கி எடுத்துக்கலாம். அப்போ தைக்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒன்று ஒன்றா அடுக்கி எடுத்துட்டு அதை என்ன பண்ணணும் பாருங்க, காமிக்கிறேன். இந்த 2 பீஸை வச்சு இப்படி வச்சுட்டு 1/4 இன்ச்சு தையல் போடணும். ஸோ இந்த ஓரம் அந்த ஷார்ப்பு எட்ஜு வந்து நல்லா மேட்ச் பண்ணி வச்சுக்கோங்க. கரெக்டாக மேலே தான் வந்து மேட்ச் ஆகணும். கீழே வந்து கொஞ்சம் பிசுறு வந்தால் பரவாயில்ல, வராது. ஏன்னா நம்ம கரெக்டாக தைச்சோன்னா கரெக்டாக வரும். வெட்டுறதும் கரெக்டாக வெட்டணும், தைக்கிறதும் தைச்சோன்னா இந்த மாதிரி வந்து அப்படியே லைனாக அந்த 16 பீஸும் ஜாயின் பண்ணின்னு வந்தோம்னா அந்த மாதிரி பூ வந்துடும். ஸோ இந்த மாதிரி வச்சு இதை எப்படி தைக்கிறதுன்னு பார்ப்போம். பாருங்க, இந்த இடம் வந்து தைக்கணும். இந்த இப்போ தைக்கும்போது வந்து நம்ம வந்து பேக் ஸ்டிச் போடணும். ஏன்னா இது அப்படியே பூ வந்து நம்ம அப்படியே வச்சு தைக்க போகிறோம். அது எங்கேயாவது தையல் பிரிஞ்சிச்சினாலும் நல்லா இருக்காது. ஸோ அதனால் இப்போ தைக்கும்போது நம்ம ஒரு ஒரு எதழ் சேர்க்கும் போதும் பேக் ஸ்டிச் போட்டு அதை கட் பண்ணி எடுத்துடணும் நூலை.
அதே மாதிரி வச்சு தைக்கும் போதும் மேலேருந்து தைச்சிட்டு வாங்க. ஏன்னா கீழே வந்து கொஞ்சம் அன்ஈவனாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா நம்ம மேல் பக்கம் வச்சு இன்னொரு துணி வச்சு அதை கவர் பண்ணிடுவோம். ஆனால் அந்த ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வரும்போது அது கரெக்டாக மேட்ச் ஆகணும். அது கோணம் இல்லாமல் அந்த ஷார்ப்பு எட்ஜையும் மேட்ச் பண்ணிக்கோங்க. அந்த ஷார்ப்பையும் வந்து மேட்ச் பண்ணி தைச்சோன்னா அது கரெக்டாக வரும். ஸோ இதே மாதிரி எல்லா பூவையும் எதழையும் சேர்த்துடுவோம். கரெக்டாக தைக்கணும். அந்த அளவு 1/4 இன்ச்சு வந்து ரொம்ப முக்கியம். எப்பவுமே எந்த ஜாயிண்ட் பண்ணாலும் குல்ட்டிங்கில் 1/4 இன்ச்சு தான் தையலுக்கு அலவன்ஸ் விட்டுருப்பாங்க. ஸோ அந்த அளவு வச்சு தான் நம்ம தைக்கணும். பாருங்கள், இது மாதிரி எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிடுவோம். ஒரே அளவு தைக்கணும். ஸோ மொத்தமாக சேர்த்து தைச்சிடணும். இது வந்து நம்மளோட இஷ்டம்தான். நான் வந்து கலர் கலராக தைக்கிறேன். உங்களுக்கு ஒரே கலரில் வேணும் அப்படின்னாலும் ஒரே கலர், இல்லை மாற்றி அடுத்த எதழ் ஒன்று ஒன்றும் ரெண்டு கலரில் தைக்கிறதுனாலும் தைக்கலாம். ஸோ இதெல்லாம் நம்ம இஷ்டம்தான். என்கிட்ட அந்த ஃபேட் குவார்ட்டர்னால் ஒரு 1/4 மீட்டரை வந்து என்ன பண்ணுவாங்க, 8ஆக வெட்டி வச்சுருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து ஃபேட் குவார்ட்டர்னு சொல்லுவாங்க. இங்கே 4ஆக வெட்டி வச்சுருப்பாங்க, சாரி. இந்த மாதிரி எல்லாம் ஒன்று ஒன்றா ஜாயின் பண்ணிட்டு இந்த கடைசி ரெண்டையும் ஜாயின் பண்ணிவிட்டு அயன் பண்ணிடணும். இப்பையும் வந்து அயனிங் ரொம்ப முக்கியம். ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும் அதை அயன் பண்ணாதான் நம்மளுக்கு கரெக்டாக வரும். பாருங்கள், நான் எல்லாத்தையும் தைச்சிட்டு அயன் பண்ணி எடுத்துன்னு வந்திருக்கேன். இது எடுத்துன்னு வந்த அப்புறம் என்ன பண்ணணும், இப்போ வந்து அதை மெயின் ஃபேப்ரிக்கோட வச்சு சேர்த்து தைக்கணும். பாருங்கள், நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துடணும். அது இல்லைன்னா அது வந்து சரியாக நிற்காது அந்த துணியில். அயனிங் ரொம்ப முக்கியம். ஸோ நல்லா அயன் பண்ணி வச்சுட்டு இது வந்து அந்த மெயின் ஃபேப்ரிக் இருக்கு இல்லையா, ஒரு லைட் கலர் ஃபேப்ரிக் எடுத்துருக்கோம் இல்லையா, அது கூட வச்சு இப்போ அதை தைக்கணும். அது எப்படி தைக்கிறதுனா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதை என்ன பண்ணுவோம், அந்த இதோட சென்டர் பாயிண்ட்டை கண்டுபிடிக்கணும். இந்த சென்டர் பாயிண்ட் எப்படின்னா, இதை 4ஆக மடிச்சுக்கோங்க. 4ஆக மடித்து பாருங்க, இதை எடுத்து அதை 4ஆக மடிச்சுக்கோங்க. இப்படி மடித்து அந்த நடுவில் இருக்க இடத்துல புள்ளி வச்சுக்கோங்க. புள்ளி வச்சுட்டு இப்போ அந்த பூவை வந்து நல்லா சென்டரில் வரா மாதிரி அந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து அப்படியே ஈவனாக வரா மாதிரி வச்சு பின் பண்ணிடணும். பின் பண்ணிவிட்டு இந்த ஓரம் எல்லாம் வந்து மிஷினில் தைக்கிறதுனாலும் தைக்கலாம், இல்லை கையில் தைக்கிறதுனாலும் தைக்கலாம். ஸோ நம்ம இஷ்டம்தான். ஜிக்ஸாக் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். நான் வந்து சும்மா ஒயிட் நூல் வச்சு தான் தைச்சிருக்கேன். ஸோ இப்போ நம்மளுக்கு அது தைச்சி முடிச்ச அப்புறம் இப்போ நம்மளுக்கு அந்த நடுவில் இருக்க கேப் மட்டும்தான் இருக்கும். அதை வந்து எவ்வளோ இருக்குன்னு அளந்துக்கலாம். அது வந்து எனக்கு 2.5 இன்ச்சு இருக்குது. இந்த பக்கமும் அந்த பக்கமும் வச்சு அளந்தோம்னா 2.5 இன்ச்சு இருக்குது. ஸோ இப்போ நம்ம வைக்கிற அந்த சர்க்கிள் வந்து 2.5 இன்ச்சுக்கு மேலே இருக்கணும். அது எவ்வளோ பெருசு வேணுன்றதை நம்ம தான் டிசைட் பண்ணணும். நான் வந்து இந்த மாதிரி ஒரு 4.5 இன்ச்சு வித்து இருக்க மாதிரி ஒரு சர்க்கிள் போடணும்னு டிசைட் பண்ணேன். எனக்கு 4.5 இன்ச்சுக்கு நான் என்ன பண்ணேன், ஒரு தட்டு இருந்தது என்கிட்ட. இந்த தட்டை தான் நான் அளவாக வச்சுக்கினேன். சப்போஸ் உங்ககிட்ட அந்த அளவுக்கு தட்டு இல்லைன்னா நீங்கள் ஒரு பேப்பர்லேயோ ஒரு டெம்ப்ளேட், நம்ம எப்படி அந்த ட்ரெஸ்டன் பேட்டர்னுக்கு ஒரு டெம்ப்ளேட் வெட்டணும், அந்த மாதிரி ஒரு டெம்ப்ளேட் வெட்டி கூட வச்சு துணியில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ என்கிட்ட அது கரெக்டாக ஒரு தட்டு இருந்ததுனால நான் அந்த தட்டு எடுத்துக்கினேன். பாருங்கள், இது கரெக்டாக இருக்குது எனக்கு. ஸோ இதை வந்து என்ன பண்ணணும், இதை எப்படி கவர் பண்ணுறதுக்கு துணி வந்து நான் வந்து ஒரு 5.5 பை 5.5க்கு ஒரு ஸ்கொயராக ஒரு மெயின், நான் மெயின் கலர் ஃபேப்ரிக்கே போடலான்னு டிசைன் பண்ணிட்டேன். ஸோ அதனால அந்த லைட் கலர் துணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த துணியே எடுத்துக்கினேன். அதை எடுத்துட்டு அது மேலே வந்து ஒரு ரொம்ப மெலீஸாக ஒரு துணி, எந்த துணி இருந்தாலும் உங்ககிட்ட ஏதாவது பழைய சாரியோ இல்லை வேறு ஏதாவது வேஸ்ட் துணி இருந்தாலும் கொஞ்சம் மெலீஸாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப திக்காக இருந்தால் அந்த இடம் நல்லா இருக்காது. பாருங்கள், என்கிட்ட வந்து மஸ்லின் கிளாத் இருக்கு இல்லையா, நம்ம ஊர்லெல்லாம் வச்சுருப்போம், குழந்தைங்களுக்கெல்லாம் தைக்கிறதுக்கு வச்சுருப்போம், அந்த துணி இருந்தது. ஸோ அதுவும் அதே அளவுக்கு எடுத்துட்டு இது நல்ல பக்கம் அதோட நல்ல பக்கம் ரெண்டுத்தையும் வச்சு அது மேலே அந்த தட்டை வச்சு வரைஞ்சிக்கணும். ஒரு பென்னோ ஒரு டெய்லர் சாக்கோ எது இருக்கோ உங்ககிட்ட அதை வச்சு வரைஞ்சிக்கணும். என்கிட்ட இந்த வாட்டர் சாலிபிள் பென் இருக்குது, அது எல்லா கடையிலையுமே கிடைக்கிது இப்போது. ஸோ அந்த பென் வந்து வச்சு வரைஞ்சிட்டோன்னா இதை அயன் பண்ணால் அந்த மார்க் போயிடும். அது இல்லைனாலும் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணும்போது அது போயிடும் அந்த கலர். ஸோ இதை வச்சு மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு அதை அசையாமல் நல்லா பின் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும், அதை அந்த மார்க் பண்ண சர்க்கிள் மேலேயே வந்து ஒரு தையல் போட்டுன்னு வந்துடணும். பாருங்க, இது வந்து தையல் போட்டுன்னு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து அது எப்படி இது பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸோ இப்போ நான் வந்து தைச்சிட்டேன். தைச்சின்னு வந்துட்டேன். இந்த சர்க்கிள் வந்து எனக்கு 4.5 இன்ச்சு இருக்குது. அளந்திங்கன்னா அந்த தட்டு வச்சு வரைஞ்சோம் இல்லையா, அது பார்த்திங்கன்னா 4.5 இன்ச்சு எனக்கு கரெக்டாக வருது.
ஸோ இப்போ தச்சிட்டு வந்த அப்புறம் என்ன பண்ணணும், அதை வந்து ஒரு 1/4 இன்ச்சு கேப் விட்டு அதை வெட்டிடுவோம். பாருங்க, இந்த தையல்லேருந்து 1/4 இன்ச்சு கேப்பு விட்டு வெட்டிடுவோம். கேர்ஃபுல்லாக வெட்டணும், அந்த தையல் கிட்டெல்லாம் போகாமல் நல்லா அப்படியே சர்க்கிளாக அதை வெட்டி எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி 1/4 இன்ச்சு கேப் விட்டு அதை வெட்டி எடுத்துட்டு அதை திருப்புறதுக்கு என்ன பண்ணணும் பாருங்கள், நல்ல பக்கம் ரெண்டும் வச்சு தைச்சிருக்கோம். ஸோ அது கரெக்டாக பார்த்துக்கோங்க. வெட்டின அப்புறம் நம்ம செக் பண்ணோன்னா அப்புறம் திரும்பி பிரித்து தைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் அதை கரெக்டாக பார்த்து தைச்சிக்கோங்க.
ஸோ இப்போ என்ன பண்ணோம், அதை ஃபுல்லாக வெட்டி எடுத்துட்டு அந்த சர்க்கிள் இருக்குது இல்லையா, அந்த 1/4 இன்ச்சு கிச்சிருக்கோம்ல, அந்த இடத்துல வந்து ஒரு இன்ச்சுக்கு ஒரு கட்டு மாதிரி போட்டுக்கோங்க. அது திருப்பும்போது அந்த சுருக்கம் இல்லாமல் திருப்புறதுக்கு அதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால் ஒரு ஒரு இந்த தையல் தாண்டி வெட்டக்கூடாது, தையல் வரைக்கும் அப்படி சும்மா ஒரு ஒரு சின்ன சின்ன ஸ்லிட் போட்டுட்டோன்னா அது வந்து திருப்பும்போது நல்லா ஈஸியாக திருப்புறதுக்கு வரும். ஸோ வெட்டும்போது கேர்ஃபுல்லாக வெட்டுங்க. ஸோ அது எல்லாம் வெட்டி முடிச்சுட்டு என்ன பண்ணணும், இப்போ வந்து இதை இப்படி பிரிச்சுக்கோங்க. இந்த லைனிங்கையும் அதையும் பிரிச்சுட்டு இந்த லைனிங்கில் மட்டும் அந்த நடுவில் வந்து ஒரு சின்ன கட் போட்டுருங்க. கட்டு போட்டுட்டு அது வந்து ஒரு 4 பக்கத்துக்கு ஒரு 1-1.5 இன்ச்சு வரைக்கும் அந்த கொஞ்சம் க்ளோஸாக அது வரைக்கும் வர மாதிரி அப்படி கட் பண்ணிவிடுவோம். கட் பண்ணிவிட்டு அதை வந்து திருப்பிடலாம். ஸோ இப்போ திருப்பும்போது அந்த கொடுத்த நம்ம சைடில் கொடுத்தோம் இல்லையா, சுற்றிலும் அது கட்டெல்லாம் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். சுருக்கம் வராமல் திருப்புறதுக்கு அந்த கட்டு வந்து நல்லா விரிஞ்சு கொடுக்கும் துணி. ஸோ இப்படி திருப்பிட்டு நம்மளுக்கு வந்து அந்த திரும்பி வந்து சாப்ஸ்டிக்கோ இல்லை ஏதோ ஒரு ஷார்ப்பாக அந்த கோணி ஊசி பாருங்கள், நான் இந்த தடவை கோணி ஊசி வச்சுருக்கேன். ஸோ அதை வச்சு திருப்பணும். இது இப்படி ஷார்ப்பாக திருப்பி இது பண்ணி விடணும். அதை நல்லா வந்து இப்படி திருப்பி நீவி விடணும். ஏன்னா வந்து இல்லைன்னா அது கோண கோணையாக நிற்கும். ஸோ அதனால் என்ன பண்ணணும், அந்த தையல் இருக்கு இல்லையா, அந்த தையல் வந்து அந்த நல்ல துணி இருக்குது நம்ம மேலே வருது இல்லை, அந்த துணி கிட்ட வச்சு திருப்பணும்.
தையலுக்கு மேலே திருப்பாதீங்க, அந்த தையலுக்கு அடியில் திருப்பினோன்னா அந்த லைனிங் துணி வந்து வெளியே தெரியாமல் அது உள் பக்கமாக போயிடும். ஸோ அந்த மாதிரி வச்சு அதை நல்லா அது ஷார்ப் ஒரு ஆப்ஜெக்ட் வச்சு அதை வந்து நீவி விட்டோன்னா அந்த இது பிசிறு இல்லாமல் திரும்பும், நல்லா சர்க்கிளாக நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வரும். ஸோ அதுக்கு தான் இந்த மாதிரி பண்ணணும். அது ரொம்ப முக்கியம். அது அப்படி இல்லைன்னா நம்ம சரியாக இது பண்ணலைன்னா அந்த லைனிங் துணி வந்து வெளியே தெரியற மாதிரி ஆகிடும். ஸோ அது வெளியே தெரியாத அளவுக்கு அதை இது பண்ணிவிட்டு நல்லா அயன் பண்ணணும். எப்பயும் சொல்கிற மாதிரி தான் அயனிங் ரொம்ப முக்கியம். ஸோ அதை அயன் பண்ணிவிட்டு அதையும் மடித்து சென்டர் பாயிண்ட்டை மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ அதையும் மடித்து சென்டர் பாயிண்ட் அப்படி ஒரு ஏதோ ஒரு பெண்ணோ ஏதோ வச்சு அதை மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி வச்சுருக்கோம் இல்லையா அந்த ட்ரெஸ்டன் ஃப்ளவர் இருக்கு இல்லையா பூ, அதுக்கும் அந்த சென்டர் பாயிண்ட்டும் இந்த சென்டர் பாயிண்ட்டையும் வச்சு ஒரு பின்னு வச்சு குத்திக்கோங்க. பாருங்க, அந்த மாதிரி வச்சு அதை ஒரு பின் பண்ணிடுங்க. கண்ணுலேயும் பார்த்துக்கோங்க அது கரெக்டாக நடுவில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கரெக்டாக நல்லா சென்டரில் இருக்கும் மேக்ஸிமம். ஏன்னா அது ரெண்டு சென்டர் பாயிண்ட்டும் இருக்கிறதுனால அது கரெக்டாக இருக்கும். இன்னொரு பின்னை குத்திட்டு அதை நகராமல் அதை என்ன பண்ணுவோம், தையல் மிஷினில் வச்சு அந்த இடத்துல ஒரு தையலை போட்டுருவோம். ஸோ அது வந்து நான் இது வெறும் ஒரு வெள்ளை நூல் வச்சு சும்மா இந்த தையல் தான் போடுறேன். நீங்கள் அதை கையில் தைக்கிறதுனாலும் தைக்கலாம், இல்லை ஜிக்ஸாக் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். ஸோ எது வேணால் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வந்து தைச்சி எடுத்தாச்சு. இது பாருங்கள், நல்லா ரவுண்டாக எல்லாம் தைச்சாச்சு. நம்மளுக்கு வேணுன்ற பீஸ் எல்லாமே இப்போ ரெடி. நம்ம 12 பீஸு பிளான் பண்ணோம் இல்லையா தைக்கிறதுக்கு, அந்த பீஸ் எல்லாம் தைச்சி எடுத்தாச்சு. அயனும் பண்ணணும். எப்பயுமே ஒரு ஒரு தடவை ஒரு ஒரு பார்ட் தைக்கும் போதும் அயனிங் ரொம்ப முக்கியம். பாருங்கள், அயன் பண்ண உடனே அழகாக அப்படியே பதிஞ்சு நின்றுடுச்சு பாருங்கள். ஸோ அதில் எக்ஸ்ட்ரா இருக்க நூலு கீழு எல்லாத்தையும் வெட்டி எடுத்துடுங்க. அது ஒன்று ஒன்றும் பண்ணும்போது க்ளீன் பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு ஃபைனலாக தைக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா உட்காந்து அந்த நூலெல்லாம் தேடி கட் பண்ணிகிட்ருக்கணும். ஸோ அவ்வளோதான், நம்மளோட இந்த ட்ரெஸ்டன் பிளேட் குல்ட் எல்லாமே பீசஸ் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஸோ பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோ அதுதான். ஸோ இதுக்கப்புறம் இதை வந்து வச்சு அசம்பிள் பண்ணணும். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். பாருங்கள், சூப்பராக ஒன்று ஒன்றா எல்லாமே முடிச்சிட்டேன் நான். எல்லாமே ஒன்று ஒன்றா தைச்சி முடிச்சிட்டேன். 12 பீஸும் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு இப்போது.
இதை வந்து என்ன பண்ணணும், இந்த மாதிரி தரையில் வந்து எப்படி எந்த ஆர்டரில் தைக்கணும்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா இது கலர் கலராக இருக்கிறதுனால சில சமயம் ஒரே கலர் ஒரு பக்கமாகவே திரும்பி இருந்ததுன்னா பார்க்க நல்லா இருக்காது. அது பார்க்கறதுக்கு நம்மளுக்கு கண்ணுக்கு நல்லா அப்பீலிங்காக நல்லா இருக்கிற மாதிரி அந்த பூவெல்லாம் வந்து திருப்பி எப்படி வச்சா நல்லா இருக்கும். ஏன்னா இது ஸ்கொயர் பீஸ் தான். ஸோ எப்படி வேணால் திருப்பிக்கலாம். ஸோ அதனால் அது மாதிரி திருப்பி வச்சு நம்ம விஷுவலாக அதை வந்து பிளான் பண்ணிக்கணும். இப்படி தான் தைக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அதை வந்து ஒன்று ஒன்றா சேர்த்து தைக்க ஆரம்பிக்கணும். இது தைக்கிறதும் இதுலேயும் ரொம்ப முக்கியம். ஸோ 1/4 இன்ச்சு தையல் தான். அதே மாதிரி வந்து பின்னிங் வந்து ரொம்ப முக்கியம். இது வந்து தைக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டுத்தையும் வந்து நல்ல பக்கம் ரெண்டு பக்கம் ரெண்டும் சேர்ந்து இருக்க மாதிரி வச்சுட்டு பின் பண்ணிவிடுங்க. இந்த எட்ஜில் ஒரு பின்னு, நடுவில் ஒரு பின்னு. ஸோ அது தைக்கும்போது எங்கேயுமே வந்து அது இது இழுத்து தைக்கிறதுக்கு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து பாருங்கள், பின் பண்ணி தைச்சிட்டு இந்த இதையும் வந்து ஒரு பக்கமாக தள்ளி அயன் பண்ணிவிடுங்க. அயனிங்கும் ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி 3 பீஸ் ஒரு ரோ தைச்சிட்டோமா, அடுத்து வந்து அடுத்த ரோ தைக்கணும். அடுத்த ரோ தைக்கும்போது ஸோ இது மாதிரி வச்சுட்டு எந்த பக்கம் வரணும்னு பார்த்துட்டு ரெண்டு நல்ல பக்கமும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுவும் பின் பண்ணணும். இது எப்படி பின் பண்ணணுன்னா இந்த தையல் கரெக்டாக மேட்ச் ஆகணும். இந்த இதோட தையலும் அதோட தையலும் மேட்ச் ஆகணும். மேட்ச் பண்ணிவிட்டு பின்னை குத்திடுங்க. அந்த பின்னிங் வந்து ரொம்ப முக்கியம் இதில். இல்லைன்னா வந்து அந்த தையல் கோண கோணையாக வந்ததுன்னா பார்க்க வந்து நல்லா இருக்காது. ஸோ அதனால் அந்த தையல் வந்து நேராக ஒரே நேர்கோட்டில் வரணும். ஸோ இப்படி தைக்கும்போது நம்மளுக்கு ஒரு சின்னதாக ஒரு 1/4 இன்ச்சு டிஃப்ரென்ஸ் வந்தால் கூட நம்ம இழுத்து வச்சு தைக்கும்போது அது கரெக்டாக வந்துடும். ஸோ அதனால் அதுக்கு வந்து பின்னிங் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இந்த தையல் வரும்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தையல் ஒரு பக்கமும் இன்னொரு தையல் வந்து இன்னொரு பக்கமும் இருந்ததுன்னா அது வந்து பாருங்கள், அப்படி ஒரு பக்கம் இந்த பக்கம் வந்து இப்படி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் வந்து நம்மளுக்கு அந்த பல்காக இருக்காது. அந்த இடத்துல திருப்பும்போது பார்த்திங்கன்னா அது முட்டையாக அப்படியே நிற்கும். இல்லைன்னா ரெண்டும் ஒரே பக்கம் தைச்சோன்னா. ஸோ அது பார்த்தும் அது மாதிரியும் வச்சு பின் பண்ணிவிடுங்க. பாருங்கள், பின்னிங் வந்து ரொம்ப முக்கியம். இல்லைன்னா வந்து நம்ம அது மேல் துணியை இழுத்துடுவோம், கீழ் துணி வந்து லூஸாக இருக்கும். ஸோ அப்படி வரும்போது அது வந்து தைக்கும்போது நம்மளுக்கு கை வாட்டத்தில் இழுத்துடுவோம். அது மாதிரி இழுக்காமல் பின் பண்ணிட்டோன்னா வந்து நம்மளுக்கு அது கரெக்டாக தையல் வந்து அந்த இடத்துல எங்கே சொல்கிறோமோ அந்த இடத்துல வந்து நிற்கும்.
இது குண்டூசி தான் அது. நீங்கள் யூஸ்வலாக கடைங்களில் நிறைய இப்போல்லாம் ஃபேன்சி ஸ்டோர்லலாம் கிடைக்கிது அந்த குண்டூசி, நீட்டமாக இருக்கும் அந்த ஊசி. ஸோ அது வாங்கினா கூட போதும். பாருங்கள், எல்லாம் கரெக்டாக பின் பண்ணிவிட்டு எப்பயுமே 1/4 இன்ச்சு தையல் தான், அதுக்கு மேலே போடக்கூடாது. தையல் போடுறது நம்ம ஏன்னா நம்ம அந்த பிளானில் தான் அதை பிளான் பண்ணி வெட்டியிருக்கோம். உங்களுக்கு அவ்வளோ நீட்டாக தைக்க கஷ்டமாக இருந்ததுன்னா இன்ச் டேப் வச்சு இது பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி மெஷரிங் கேஜ் விற்கும், 1/4 இன்ச்சு வச்சு அது ஒரு கோடு போட்டுக்கோங்க. உங்களுக்கு நேராக தைக்க கஷ்டமாக இருந்ததுன்னா இந்த நேராக தைக்கிறதும் ரொம்ப முக்கியம். அது பாருங்கள், எல்லாம் தைச்சி முடிச்சிட்டேன். எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக வந்திருக்கு பாருங்கள். எனக்கு இது கலர்ஃபுல்லாக மல்டி கலரில் வேணுன்றதுனால நான் மல்டி கலர் வச்சு தைச்சேன். நீங்கள் ஒரே கலர் பூவு நடுவில் வேறு கலரு அந்த மாதிரி கூட மாற்றி மாற்றி வைக்கலாம். அது நம்மளோட இஷ்டம்தான், நம்மளுக்கு எந்த மாதிரி துணி இருக்கோ அது மாதிரி வச்சுக்கலாம். பாருங்கள், ஸோ எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம தச்சு முடித்த அப்புறம் இந்த பார்டர் இல்லாமல் குல்ட்டோட சைஸ் பார்த்திங்கன்னா 52.5 இன்ச் பை 70 இன்ச் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து எனக்கு வந்து இன்னும் ஒரு 2.5 இன்ச்சுக்கு ஒரு பார்டர் வச்சா நல்லா இருக்கும்னு தோணுச்சு. ஸோ அதனால நான் என்ன பண்ணேன், 3 இன்ச்சு அளவில் இந்த அளவு பிரகாரம் நம்மளுக்கு மொத்தமாக வேண்டியது 6.6 மீட்டர் துணி வேணும், பீஸ் வேணும். ஸோ அதனால் 3 இன்ச்சு அளவு வச்சு 6.6 மீட்டர் வர அளவுக்கு அந்த லென்த்துக்கு வந்து துணியை வெட்டிட்டேன். நம்மளுக்கு யூஸ்வலாக காட்டன் ஃபேப்ரிக் வந்து 42 இன்ச்சு அகலத்தில் இல்லை 44 இன்ச்சு, மேக்ஸிமம் 44 இன்ச்சு அகலத்தில் வரும். ஸோ அது உங்களோட துணியோட லென்த்து சைஸை பொறுத்து எத்தனை பீஸ் வேணுன்றதை முதல்ல பிளான் பண்ணி கட் பண்ணி அதை எல்லாத்தையும் சேர்த்து 3 இன்ச்சு பீஸ் எல்லாத்தையும் சேர்த்து லைனாக தைச்சிடுங்க. தைச்சிட்டு என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு சைடு தைச்சிடணும். ரெண்டு சைடையும் ஃபஸ்ட்டு தைச்சிடணும். இந்த சைடு அந்த சைடு ரெண்டு சைடையும் தைச்சிட்டு அதுக்கப்புறம் மேலே தைக்கணும். அப்படி தைச்சா தான் நம்மளுக்கு தையல் வந்து பதிஞ்சு நல்லா நீட்டாக வரும். ஸோ அது ரொம்ப முக்கியம். அது மாதிரி தைச்சி முடிச்சிட்டோன்னா நம்ம ஏன் 3 இன்ச்சு கொடுத்துருக்கோன்னா கால் கால் இன்ச்சு வந்து தையலுக்கு போயிடும். இது வந்து டாப் மட்டும்தான். இதுக்கு பின்னாடி நம்ம வந்து ஒரு காட்டன் இது கிடைக்கும், இங்கே பேட்டிங்னு சொல்லுவாங்க, கம்ப்ரெஸ்டு காட்டன். அது அந்த காட்டன் மெட்டீரியலும் அதுக்கும் பின்னாடி பேக்கிங் ஃபேப்ரிக் ஒன்று வச்சு இது மூணுத்தையும் சேர்த்து தைக்கணும். அந்த ப்ராசஸ் பேர் தான் வந்து குல்ட்டிங். ஸோ அது தைச்சி முடித்தோன்னா நம்மளுக்கு வந்து 2.5 இன்ச்சு பார்டர் தான் நம்மளுக்கு தெரியும். மிச்சம் கால் இன்ச்சு கால் இன்ச்சு தையலுக்கு போயிடும். ஸோ அது மனசில் வச்சுக்கிட்டு அந்த துணியை வெட்டும்போது வெட்டணும். ஸோ இது வந்து குவில்ட்டோட டாப் மட்டும்தான்.
ஸோ இதுக்கப்புறம் இன்னும் ப்ராசஸ் இருக்குது, அது நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இது குல்ட்டு தைக்கிற ப்ராசஸ் மட்டும்தான். ஸோ இது மாதிரி உங்களுக்கு தச்சு பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கிளியர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன் அடுத்த வீடியோவில். அவ்வளோதான், நம்மளோட குல்ட் வந்து டாப் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை செஞ்சு தச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.